பிறகு அல்லாஹ் அக்பர் என்று இமாம் சத்தமாக தக்பீர் சொல்லிய பிறகு ருக்கு செல்வார். அல்லாஹு அக்பர். இரண்டு நபர்களுமே, அதாவது இமாம் மற்றும் பின்னால் இருப்பவர்கள் இரண்டு நபர்களுமே சுபஹான ரப்பியல் அதீம் என்று ஓத வேண்டும். 3 முறை சுபஹான ரப்பியல் அதீம் என்று ஓத வேண்டும். அதற்கு பிறகு இமாம் மட்டும் சமிஅல்லாஹு லிமன் ஹமிதஹ் என்று கூறுவார். பிறகு நிற்பவர்கள் எழுந்து நின்று ரப்பனா லகல் ஹம்த் என்று ஓதுவார்கள். ஒரு முறை மட்டும் ஓத வேண்டும். அதற்கு பிறகு இமாம் அல்லாஹு அக்பர் என்று சத்தமாக தக்பீர் கூறி சஜிதா செல்வார். அதை தொடர்ந்து பின்னால் நிற்பவர்களும் சஜிதா செல்ல வேண்டும். இப்பொழுது சுபஹான ரப்பியல் அஅலா, சுபஹான ரப்பியல் அஅலா, சுபஹான ரப்பியல் அஅலா என்று 3 முறை அல்லது 5 முறை அல்லது 7 முறை கூற வேண்டும். பிறகு இமாம் மட்டும் அல்லாஹு அக்பர் என்று கூறி அமர்வார். பிறகு நிற்பவர்கள் அதே போன்று அமர்வார்கள். இப்பொழுது எதுவும் துவா இல்லை. தேவைப்பட்டால் அல்லாஹு மக்ஃபிர்லி அந்த துவாவை ஓதிக்கொள்ளலாம். பிறகு மறுபடியும் அல்லாஹு அக்பர் என்று கூறி சஜிதா செல்வார். பின்னால் நிற்பவர்களும் சஜிதா செல்வார்கள். இதே முதலாவது சஜிதா போன்றே சுப்ஹான் ரப்பியல் அலா என்று 3 முறை ஓத வேண்டும். இது முதல் ரக்காத்தில். இதே போன்றுதான் இரண்டாவது ரக்காத் மற்றும் மூன்றாவது ரக்காத்தில் மற்றும் நான்காவது ரக்காத்தில். பிறகு லாஸ்ட்.